தர சாமி வந்ததையா இது எந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்ட சொன்னதையா அதை சுத்திர பூமி கண்டதையா அடிச்சு வேசும் கத்துலையும் அந்த தர பராச சுத்துதையா வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா சேர்ந்து சதுக்கு நிற நலம் இது பாறையா வாழ் வரையிலும் நீயும் வதக்கிற கடமை இருக்கு கேளையா கூடி விளக்கி கிடந்த வீழும் இருண்டது ஏனையா மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடு ஏங்கி இருக்கிறா